இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைக்கு தீர்வாக கச்சதீவு மீட்கப்பட வேண்டும் என்ற முழக்கத்தை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் முன்வைத்துள்ளார். அத்துடன் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் என எதிர்பார்ப்பிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்துடன் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு கலை நிகழ்ச்சிகளுடன் ஆரம்பிக்கப்பட்டதுடன் தொடர்ந்து மேடை ஏறிய விஜய் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து கொள்கை பாடலும் கொடி பாடலும் வெளியிடப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடிகர் விஜய் ஆற்றிய உரையில் ஒரு பக்கம் RSSக்கு அடிபணிந்து கொண்டு மறுபக்கம் மதசார்பற்ற கூட்டணி என ஏமாற்றிக் கொண்டிருப்பது போன்று தமது கூட்டணி இருக்காது என விஜய் கூறியுள்ளார். தம்மை நம்பி வருவோருக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். MGR ஆரம்பித்த கட்சி தற்போது காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட விஜய் அப்பாவி தொண்டர்கள் அதனை வெளியே சொல்ல முடியாமல் தவிப்பதாகவும் கூறியுள்ளார். நேரடி மறைமுகம் என கூட்டணி போட்டாலும் தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாது என கூறியுள்ள அவர் தமிழக மக்கள் எப்படி ஒட்டுவார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டிற்கு எதுவும் செய்யாமல் பாஜக ஒன்றிய அரசு ஓரவஞ்சனை செய்வதாகவும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். பாதுகாப்பில்லை என பெண்கள் கதறும் குரல் மு.க. ஸ்டாலினுக்கு கேட்கவில்லை என கேள்வி எழுப்பிய விஜய் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்காமல் அப்பா என முதல்வர் அழைத்துக் கொள்கின்றார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று சிங்கம் பசியிலேயே இருந்தாலும் இறந்த கெட்டுப்போன உணவை தொடக்கூட செய்யாது என சீமானை மறைமுகமாக விஜய் விமர்சித்துள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பதிவாகி வருகின்றன. இதேவேளை தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கு சென்ற சென்னையைச் சேர்ந்த 33 வயதான பிரபாகரன், நீலகிரி மாவட்டம் கேம்ப் லயன் பகுதியைச் சேர்ந்த 18 வயதான ரித்திக் ரோஷன் ஆகிய இருவரும் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த துன்பியல் சம்பவமும் பதிவாகியுள்ளது.